அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நம்முடைய உடலுக்கும் நம்முடைய மனத்திற்கும் ஒரு நெருங்கிய உறவு, இணைப்பு, பிணைப்பானது இருக்கிறது. ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களைப் போல நம்முடைய உடலும் மனமும் இருக்கிறது. நம் உடலுக்கு ஏதாவது ஒரு நோய் வந்துவிட்டால் அல்லது விபத்தில் அடிபட்டு விட்டால் நம்முடைய மனமானது பெருமளவு பாதிக்கப்படுகிறது. உடம்புக்கு ஏதாவது ஒரு நோய் வரட்டுங்க, நம்ம மனம் என்ன ஆகுது? அதை நினைத்து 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 மேலும் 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 வேதனையில் கொண்டு செல்கிறது. ஐயோ, நமக்கு இது போல ஆயிடுச்சே, மற்றவங்க மாதிரி நம்மால இருக்க முடியலையே, நமக்கு ஏன் இந்த நோய் வரணும், இறைவன் ஏன் நமக்கு இந்த நோயை தரான், இப்படி எவ்வளவு நினைப்புகள் மனதில் வருது பாருங்க. அதனால் மனம் பெரும் அளவில் பாதிக்கப்படுகிறது. உடலுக்கும் மனத்திற்கும் நெருங்கிய ஒரு உறவு, இணைப்பு இருப்பது இதுதான். உடலுக்கு ஒரு பிரச்சனைன்னா மனசுக்கு அது பிரச்சனை ஆயிடுது. சரி, மனம் ஏதாவது ஒன்றை நினைத்து வேதனைப்பட்டால் அதனால உடலும் பாதிக்கப்படுகிறது. டாக்டர் கிட்ட போன உங்களுக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லைங்க, மனசுல எதையோ ஒன்று நினைச்சிட்டு இருக்கிறீங்க, எதையோ போட்டு குழப்புறீங்க, அதனால்தான் உடலுக்கு பாதிப்பு வந்தது போல நீங்க நினைக்கிறீங்க என்று சொல்கிறார்களே இல்லையா? மனம் எதை நினைத்தாவது பயந்தாலும் சரி, அல்லது எதை நினைத்தாவது அச்சம் கொண்டாலும் சரி, இல்லை நமக்கு இது போல ஆயிடுமோ என்று நினைத்தாலும் சரி, அப்போ மனதில் எதையாவது ஒண்ணு குழப்பிக்கணும் இருந்தோம்னா, ஏதாவது ஒண்ணு சிந்திச்சிருந்தோம்னா அதனால் உடல் பாதிப்பும் ஏற்படுகிறது. சரி, உடலும் மனமும் பாதிக்கப்படும் போது நம்முடைய உயிருக்கு அது பெரும் பாதிப்பாக மாறிவிடுகிறது. அதனால்தான் சித்தர்கள் என்ன சொன்னாங்க, உடம்பால் அழியின் உயிரார் அழிவர்.
திடம்பட மெஞ்ஞானும் சேரவும் மாட்டார் அன்னு சொன்னது எதுக்குன்னா, உடம்பால நீங்க உடம்ப கவனிச்சுக்கலன்னா, உடம்பு மேல அக்கறை எடுக்கலைன்னா, உடம்புக்கு தேவையான போஷாக்கு தரலன்னா அதனால மனம் பாதிக்க செய்யும், மனசால உடல் பாதிக்க செய்யும். இது ரெண்டும் பாதிப்பு ஏற்படுத்தினா அடுத்தது எங்க போகும்னா உயிர் பாதிக்க செய்யும். இப்போ உடல், உள்ளம், உயிர் இது மூன்றும் ஒன்றோடு ஒன்று ஒரு இணக்கமான உறவில் இருக்கிறது. அப்ப இந்த உடல் நம்ம உயிரோடு இருக்கிற வரை இந்த உடலில் இருப்பது, நம்ம இந்த உடலை இயக்குவது எது? என்ன மனமா? மனம்தான். சரி, மனத்தை இயக்குவது எது? அண்ணா உயிர் சக்தியானது இயக்குகிறது. அப்போ இந்த உடல் பாதிக்கப்பட்டாலும் மனம் பாதிக்கப்பட்டாலும் உயிர் சக்தி அதிகமாக செலவாகிறது. இந்த உயிர் சக்தி, இந்த உயிர் மின்சாரமானது செலவாக செலவாக இருப்புல குறைஞ்சிக்கினே வருது. அதனால கடைசியில இறந்து போகின்ற சூழ்நிலை வருகிறது. செத்து போயிட்டார் அப்படி சொல்றோம் இல்லைங்களா? அது உண்மையான வார்த்தை என்னன்னா சத்து போயிட்டான் அர்த்தம். அதை நாளடைவில் செத்து போயிட்டான்னு மாத்திட்டாங்க. அவன் உடம்பில் இருக்கின்ற அந்த உயிர் சக்தியானது வெளியே போயிடுச்சு, அதனால சத்து போயிட்டான் அப்படின்னு சொல்ல வேண்டியதுதான். அப்ப அந்த சத்தானதுதான், அந்த உயிர் சத்தானது, அந்த ஜீவ சத்தானது நம்ம கிட்ட சரியான அளவில் தேவையான அளவில் இருந்ததுன்னா மனம் சரியா செயல்படும், உடலும் ஆரோக்கியமா இருக்கும். ஆனா இந்த சத்து எப்படி வீணாக செலவாகுதுன்னா, உடல்ல நோய் வந்தா செலவாகிறது, மனசுல நோய் வந்தா செலவாகிறது. இப்போ உடலும் மனமும் அது பாதிக்கப்பட்டால் இந்த உயிர் சக்தியானது அளவுக்கு அதிகமாக செலவாகி இருப்பில் இருக்கிற சக்தி இல்லாமல் போகிறது. குறைந்து போகும்போது அந்த சத்துனால எதுவுமே பண்ண முடியாது. நல்ல வோல்டேஜ் நமக்கு எவ்வளவு வேணுமோ அந்த வோல்டேஜ் இருந்தா நம்ம வீட்டில் இருக்கிற பல்புகள் நல்லா எரியும். லோ வோல்டேஜில் என்ன ஆகும், அந்த பல்பு மங்கலா எரிய ஆரம்பிக்கும், வெளிச்சமே இருக்காது. அது போல இந்த உடம்புல அந்த தேக மின்சாரமானது சரியான அளவுல இருக்கணும். அந்த தேக மின்சாரம் அதிகமா செலவானால் லோ வோல்டேஜா இந்த உடம்பு மாறி போய்க்கிறது. அப்போ லோ வோல்டேஜ்ல இந்த உடம்பு உயிர் வாழ்வதற்கு வாய்ப்புகள் இல்லாமல் போகிறது. அப்போ உடலுக்கும் மனசிற்கும் உயிருக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பானது, இணைப்பானது, பிணைப்பானது, உறவானது இருக்கிறது என்பதை சரியா நீங்க தெரிஞ்சுக்கினா உங்களுக்கு உடல் மீதும் அக்கறை வரும், மனம் மீதும் அக்கறை வரும். உயிரோடு நாம் கொஞ்ச நாளைக்கு நிம்மதியாக வாழணுன்ற ஒரு தெளிவும் வரும். இது தெரியாத காரணத்தினால்தான் உடலை பாதிக்கப்படுகிறது, மனம் பாதிக்கப்படுகிறது, உயிர் வெளியேறி விடுகிறது. இறைவன் இந்த அற்புதமான உடலை கொடுத்தான். இந்த உடலை என்ன சொல்றான் சித்தர்கள்? ஒரு கோயில் சொல்றான். ஊன் உடம்பே ஆலயம், உள்ளமே பெருங்கோவில் சொல்றாங்க. அப்போ இந்த ஆலயத்தை எப்படி நம்ம பேணி பாதுகாத்துக்கணும், எப்படி பத்திரமா வச்சுக்கணும், இந்த மனதை எப்படியெல்லாம் நம்ம சரியா வச்சுக்கணும், இந்த உடல் இருக்கின்ற வரை இந்த உடலை இயக்குவது மனம். சரி, உடல் இறந்து போயிடுச்சுன்னா அந்த மனமானது என்ன ஆயிடுதுன்னா வெளியேறி அடுத்த பிறப்பிற்கு அந்த மனம் போடுது. இந்த உடம்பு தேவையில்லை, இந்த உடம்புல இனிமேல் நம்மால வாழ முடியாது, இந்த வண்டி சரியா ஓடாது. அதனால என்ன பண்ணுது, மனம் உயிரை உஷார் பண்ணி ரெண்டுமே வெளியேறி விடுகிறது. இந்த மனமும் ஆன்மாவும் வெளியேறி போய் அது அடுத்த உடலை தேடுகிறது, அடுத்த பிறப்பிற்கு அது தயாராகி விடுகிறது. அப்போ வாழும் வரைக்கும் ஆரோக்கியமாக, ஆனந்தமாக, சந்தோஷமாக, இன்பமாக வாழணும்னா உடலை பற்றிய ஒரு தெளிவு வேணும், மனசை பற்றிய ஒரு தெளிவு வேணும். இது இரண்டையும் நீங்க புரிஞ்சுக்கிறீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ஒரு சந்தோஷமான வாழ்க்கையாக அமையும்.